இந்த மாகாண சபை முறை என்பது இலங்கையினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக கொண்டு வரப்பட்ட ஒரு விடயம். இது தமிழ் மக்களுக்கு வாழ்வா சாவா என்கின்ற பிரச்சனை தான் மாகாண சபை. மாறி மாறி வரக்கூடிய அரசாங்கங்கள் தங்களுடைய அதிகாரங்களை வைத்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தி வருகிறார்கள். மிகவும் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகின்ற விஷயம் என்பது ஒன்று.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
எவ்வளவு விரைவாக தேர்தலை நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். தென்னிலங்கையில் நடத்துவது பிரச்சனையாக இருந்தால் குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கிலாவது நீங்கள் இதனை நடத்தியாக வேண்டும். ராஜபக்ச கூட அடிக்கடி சொல்லியிருக்கிறார், இது வந்து நாங்கள் விரும்பியதில்லை, எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்று சொல்லி. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு கொண்டு வரப்பட்ட விஷயம் என்பதனால் இது நேரடியாக இந்தியாவோடு மோதுவதாக இருக்கும் என்கின்றதால் மட்டும்தான் இது நின்று பிடிக்கிறது. இல்லாவிட்டால் இவர்கள் எல்லோருமே இதை வந்து அபாலிஷ் பண்ணுவதிலே மிகவும் தீவிரமாக உள்ளவர். புதிய யாப்பு வருமா வராதா என்பது என்னை பொறுத்தவரை கேள்வி அடையாளம். உங்களுக்கு தெரியும், இந்த மாகாண சபை முறை என்பது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு விடயம். அந்த வகையில் இந்த மாகாண சபை முறை என்பது இலங்கையினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக கொண்டு வரப்பட்ட ஒரு விடயம். ஆகவே இது தமிழ் மக்களுக்கு வாழ்வா சாவா என்கின்ற பிரச்சனை தான் மாகாண சபை. தென்னிலங்கைக்கு அது அவசியம் இல்லாததாக இருக்கலாம், அது முக்கியத்துவம் குறைந்ததாக இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை இது அவர்களுடைய இருப்போடு சம்பந்தப்பட்ட விடயம். இன்றைக்கு 7 ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தலை நடத்தாமல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாறி மாறி வரக்கூடிய அரசாங்கங்கள் தங்களுடைய அதிகாரங்களை வைத்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தி வருகிறார்கள். ஆகவே இங்கே நாங்கள் எதற்காக இந்த மாகாண சபை கொண்டு வரப்பட்டதோ அதற்கு முரணாக, எங்களுடைய நலன்களுக்கு முரணாக, எங்களுடைய நலன்களை பாதிக்கின்ற வகையில் வரக்கூடிய அரசாங்கங்கள் அதிகாரிகளை தங்களுடைய அதிகாரிகளை நியமித்து தங்களுடைய அதிகாரிகளின் ஊடாக எங்களுடைய நலன்களை பாதிக்கக்கூடிய விடயங்களை இங்கே நியமிக்கக்கூடிய அளவிற்கு விஷயங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இது வந்து மிகவும் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகின்ற விஷயம் என்பது ஒன்று. ரெண்டாவது, இனப்பிரச்சனையை வந்து ரிடிகுலஸ், இனப்பிரச்சனையை வந்து மலினப்படுத்துகின்ற, இன மோதல் விடயங்களை மலினப்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய விடயங்களில் நாங்கள் இன்று சந்தித்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், டிடிஎன்ஏ தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருக்கலாம், EPDP ஆக இருக்கலாம், அனைத்து கட்சிகளுடைய உறுப்பினர்களுமே ஒருமித்த விதமான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு விரைவாக தேர்தலை நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல இது தமிழ் மக்களுடைய தீர்வுக்காக கொண்டு வரப்பட்ட விடயம். உங்களுக்கு தென்னிலங்கையில் நடத்துவது பிரச்சனையாக இருந்தால் குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கிலாவது நீங்கள் இதனை நடத்தியாக வேண்டும் என்று சொன்னால் இது அவர்களுடைய வாழ்வா சாவா பிரச்சனை என்பது, அவர்களுடைய இருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது, அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது, பல்வேறு பிரச்சனைகள் இதில் உள்ளடங்கியிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த தேர்தலை மிக விரைவாக நடத்த வேண்டும்.
என்கின்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இலங்கையினுடைய இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் அல்லது அது சம்பந்தப்பட்ட விடயத்தில் நாங்கள் சர்வதேச சமூகம் என்று சொல்லுகின்ற போது இந்தியா மட்டும்தான் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. வேறு எந்த நாடும் தீர்வு பற்றி பேசுவதில்லை. உங்களுக்கு தெரியும், ஐநா மனித உரிமை பேரவையிலே நாங்கள் வேறு வேறு விஷயங்கள் பேசினாலும் இந்த தீர்வு தொடர்பிலே. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக என்னை பொறுத்தவரை தமிழ் கட்சிகள் தனியாகவும் சரி கூட்டாகவும் சரி அவ்வப்போது இந்திய அரசுடன் இங்கே இருக்கக்கூடிய ராஜதந்திரிகள் ஊடாகவும் சரி அல்லது சில வேளை நேரடியாகவும் சரி தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து சில தினங்களுக்கு முன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே வந்து வரக்கூடிய தீர்மானம், அதனுடைய டிராஃப்ட், அதாவது அதனுடைய நகலில் என்ன சொல்கிறது, வரைவு. இந்த வரைப்பிலே வந்து வடக்கு கிழக்கில் தேர்தல், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதும், மாகாண சபை அதிகாரங்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பிரித்தானியா, கனடா உள்ளிட்ட நாடுகளும் அதில் கையெழுத்திட்டிருக்கின்றன. ஆகவே இது கிட்டத்தட்ட இப்போ இந்தியா சொல்லுகின்ற விஷயமாக மட்டுமில்லாமல் இது கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகளினுடைய ஒரு குரலாகவும் இது மாறி இருக்கிறது. இலங்கை அரசாங்கங்களை பொறுத்தவரை முடிந்தவரை தங்களால் இதை காலத்தை இழுத்தடிப்பது அல்லது அதனுடைய அதிகாரங்களை எடுப்பதனூடாக அதை முடக்குவது, பலவீனப்படுத்துவது என்கின்ற அந்த போக்கு நான் நினைக்கிறேன் அது மிக தவறானது. என்று சொன்னால் இன்றைக்கு அது இந்தியா அந்த விஷயத்திலே ஏற்கனவே ஐநா மனித உரிமை பேரவையிலே சொன்னது மட்டுமல்ல, அதை பேரவையினுடைய தீர்மானத்திலே உள்ளடக்குகின்ற விஷயத்திலேயும் அதையும் இந்தியாவும் செய்திருக்கிறது. இன்றைக்கு அது வந்து இந்தியாவின் குரலாக மட்டுமில்லாமல் பிரித்தானியா, கனடாவின் குரலாகவும் அது மாறியிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான முன்னேற்றம். உங்களுக்கு தெரியும், ராஜபக்ச கூட அடிக்கடி சொல்லியிருக்கிறார், இது வந்து நாங்கள் விரும்பியதில்லை, எங்கள் மீது திணிக்கப்பட்டதுன்னு சொல்லி. அவை அவர்களும் 3/2 பெரும்பான்மையோடு தான் இருந்தார்கள். அது வேறு கட்சியினுடைய ஆதரவோடு தனியாக இல்லாவிட்டாலும் வேறு கட்சியினுடைய ஆதரவோடு 3/2 பெரும்பான்மை அவர்களுக்கு இருந்தது. இதை இவர்கள் 3/2 பெரும்பான்மையோடு சேர்ந்து இதை நீக்கியிருக்கலாம். இதுவரைக்கும் அவர்கள் நீக்கவில்லை. இவர்களும் இன்றைக்கு அதில் நீக்கவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரே ஒரு காரணம், இது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு கொண்டு வரப்பட்ட விஷயம் என்பதனால் இது நேரடியாக இந்தியாவோடு மோதுவதாக இருக்கும் என்கின்றதால் மட்டும்தான் இது நின்று பிடிக்கிறது. இல்லாவிட்டால் இவர்கள் எல்லோருமே இதை வந்து அபாலிஷ் பண்ணுவதிலே மிகவும் தீவிரமாக உள்ளவர்கள். அவை நீங்கள் சொன்ன மாதிரி புதிய யாப்பு வருமா வராதா என்பது என்னை பொறுத்தவரை கேள்வி அடையாளம். என்னென்னு சொன்னால், அவர்கள் வரக்கூடிய ஆட்சிக்கு வருகின்ற போது எந்த அளவு மக்கள் ஆதரவை பெற்றிருந்தார்களோ அந்த ஆதரவு தளம் குறைந்து கொண்டு செல்கிறது. அவை ஒரு புதிய யாப்பு வர வேண்டும் என்று சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்த ஆரம்பத்திலேயே அந்த புதிய யாப்புக்கான திட்டங்களை வகுத்து அதுக்கான செயற்பாடுகளை செய்திருந்தால் சர்வஜன வாக்கெடுப்பு செய்கின்ற போது கூட அவர்கள் அந்த அதிக அதிக பெரும்பான்மையை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அந்த பாராளுமன்ற தேர்தலை விட உள்ளூராட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட 23 லட்சம் வாக்குகள் குறைந்திருக்கிறது.
அது போக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கை செலவுக்கு தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போகிறது. ஆகவே தென்னிலங்கையில பொறுத்த வரைக்கும் கூட உங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாற்றங்கள் வந்து என்னை பொறுத்தவரை அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்பது கேள்விக்குறி. ஆகவே இனி ஒரு அரசியல் யாப்பை நீங்கள் உருவாக்குகின்ற போது இலகுவாக அவற்றை நீங்கள் இந்தியாவை மேவி நீங்கள் அதை செய்யக்கூடிய சாத்தியம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் அவர்கள் அப்படி செய்வார்களாக இருந்தால் என்னை பொறுத்தவரை சில வேளை என்ன சொல்வது, இந்த மா புளிக்கிறது அப்பத்துக்கு நிலம்னு சொல்லுவார்கள். சில வேளை அவர்கள் அதீதமாக இதை வந்து அபாலிஷ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை கொண்டு போனால் அது சர்வதேச தலையீட்டை மேலும் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கூட சில வேளை ஏற்படுத்தக்கூடும்.